Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் காமெடி எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். முத்துவும் மீனாவும் அந்த ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறதெல்லாம் அந்த தெர்மோக்கோலில் செஞ்சு எடுத்துக்கிட்டு மண்டபத்தில் வாய்ப்பு கேட்கறதுக்காக மீனா போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் முத்துக்கிட்ட சொல்லி நீங்கள் கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மீனா அமுச்சு வச்சிடுறாங்க. முத்துவும் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. இப்போ அந்த அந்த மண்டபத்தோட கல்யாண மண்டபத்தோட மேனேஜர்கிட்ட மீனா செஞ்சு கொண்டு வந்த அந்த இதெல்லாம் டெக்கரேஷன்லாம் காட்டுறாங்க. வாய்ப்பு கிடைச்சா சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஏற்கனவே அந்த சிந்தாமணி வில்லி இருக்காங்கல்ல, அவங்க அவங்கள ரவுடிங்களோட வந்து மீனா கிட்ட பிரச்சனை பண்ணி கடைசியில் அந்த ப்ராஜெக்ட்லாம் உடச்சிடுறாங்க. இப்போ மீனா வந்து இந்த குப்பெல்லாம் ஒரு நாளைக்கு கோபுரமாக மாறும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாகவும் கோபமாகவும் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ விஜயா பார்வதி வீட்டுக்கு வராங்க. பார்வதி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பேசி விஜயாவோட மனசை மாற்றி ரோஹிணி சம்மந்தமாக யோசிக்க வச்சிடுறாங்க. ஆனால் செம்ம காமெடியான ஃபன் கலாட்டாவாக இருக்குது ரெண்டு பேரும் பேசிக்கிறது. இப்போ விஜயா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் அண்ணாமலை வேலைக்கு போயிட்டு வராங்க. வீட்டில் யாரும் இல்லை. அந்த நேரத்தில் பார்த்தா மீனா அண்ணாமலை கிட்ட ரோஹிணியும் அதே நேரத்தில் பார்த்தோன்னா இங்கே மாதிரி மனோஜும் பிரிஞ்சிருக்காங்க, பேச விடாமல் விஜயா பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற விஷயத்த ரொம்ப அழகாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயா வந்து அதை கேட்டுடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா ரொம்ப கோவமாக மீனா கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் அண்ணாமலை வந்து விஜயா கிட்ட பேசி யோசிக்க வைக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறது தப்பு, இந்த தப்பு நடந்துருச்சுனாலும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பேச வைக்கணும்ல, ஏன் இந்த மாதிரி ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வைக்கிறாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மீனா போய் காஃபி எடுத்துகிட்டு வர சொல்லிடுறாரு. அதனால் மீனா வந்து காஃபி எடுக்க போயிடுறாங்க. ஆனாலும் விஜயா வந்து அப்படியே கோவமாக பேசி ஏன்னா யாரை எங்கே வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை பேசி சமாதானப்படுத்துகிறாங்க. இப்போ வந்து விஜயா வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆக மொத்தத்தில் அவங்க சமாதானம் ஆக போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அடுத்து நாளைக்கான ப்ரொமோவில் பார்த்தோம்னா சரியான ஒரு ஃபன்கலாட்டாவை காட்டுறாங்க. ஏன்னா இப்போ எல்லா பணமும் அவங்க அப்பாவோட பணங்கிறனால முத்து என்ன சொல்கிறாருன்னா மனோஜ்கிட்ட எப்போ ஓனரை மாற்றணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரவி கிட்ட கேட்டு ஓனரை மாற்றணுமா அப்படிங்கிற மாதிரி மனோஜ் வந்து அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனால் பக்கத்துலேயே பார்த்தோம் அப்படின்னாக்கா ரோஹிணி இருக்கிறாங்க. அவர் வேலை சமாதானம் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் அதே ட்ரெஸ்ஸில், அதாவது இன்றைக்கான ட்ரெஸ்ஸில் யார் எல்லாரும் இருக்காங்களோ அதே ட்ரெஸ்ஸில் தான் அப்படியே எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ நாளைக்கான ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த ஃபன் கலாட்டம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக பார்த்தா இப்போ ரோஹிணி மனோஜும் செஞ்ச பெரிய திருட்டுத்தனம் தப்பெல்லாம் வந்து சமாதானம் ஆகிட்டாங்க. அடுத்து என்ன பிரச்சனை கொண்டு வராங்க ஸ்டோரியிலங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for and thanks for வாட்சிங்.